புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. அதாவது அரசியல் ஆளுமைகள் என்றாலே ஆண்கள், ஆண்களின் ஆதிக்கம் தான் அரசியல் கட்சியில பெரும்பாலுமே இருக்கும். அதுதான் வந்து இதுவரைக்கும் இருந்த வரலாறு. பட் ஆனா தமிழ்நாட்டில் ஒரு பெண்மணியால ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மிகப்பெரிய ஒரு 1 கோடி தொண்டர்களுடைய கட்சியை தலைமையேற்று, அதுவும் ஒருத்தர் கூட வாயை திறக்க முடியாது. இப்பெல்லாம் அதாவது ரோட்ல நாய் கத்துற மாதிரி ஒவ்வொரு நாயும் அங்கிட்டு இங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. அப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா யாருமே வாயை கூட திறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் அம்மா ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய இந்த பிறந்த நாள்ல அவர்களை பற்றின வரலாற்றுகளை மாணவ செல்வங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மேக்சிமம் 90s kids எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் 2K kids யாருக்குமே ஜெயலலிதா அப்படின்றது வந்து ஒரு அவங்க முன்னாள் முதலமைச்சர் அப்படின்றது மட்டும் தான் தெரியும். அவர்களுடைய ஆளுமை திறமையை பற்றி நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். தமிழகத்தில் இன்று கல்வியில தமிழகம் இன்னைக்கு இந்தியாவில் சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்கு அவர்களுடைய பங்கு மிக முக்கியம், மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஏழை குழந்தைகளுக்கு என்ன தேவை? ஸ்கூலுக்கு போறதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து சாப்பாடு தேவைன்னு சொல்லி சாப்பாடு போட்டாரு. இந்த அம்மா என்ன பண்ணாங்க? சைக்கிளுக்கு சைக்கிள், லேப்டாப்புக்கு லேப்டாப்பு எல்லாமே கொடுத்து இன்னைக்கு வந்து ஒரு மாணவர்கள் அறிவுமிக்க மாணவர்களாக 11th 12th அவன் வந்து லேப்டாப்புக்காகவே ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்ச ஒரு காலம். அது வந்து இன்னைக்கு இத்தனை கல்வியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இருந்து வந்ததுதான். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவரை தமிழகம் இன்னொரு வாட்டி சந்திக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் அவர்கள் ஏற்கனவே வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவர்களுடைய சிந்தனையும் அவர்களுடைய செயலாற்றலையும் அனைத்து மாணவ செல்வங்களும் கண்டிப்பாக அதை நீங்க வரலாற்று முறையில நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வியலும் சிறக்கும். இந்த நாளில் அவர்களை வாழ்த்துவதற்கு வயதில்லை என்பதால் வணங்குகிறேன். நன்றி.